என்னடா எப்படா இருக்க? எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேண்ணா.
சாப்பிடு.
என்னடா இந்த பாட்டில் விளாண்டுங்கிற?
ஆ, பிஞ்சு போச்சுனே.
பேட் பிஞ்சு போச்சுண்ணா.
சரி சரி, பேட்லாம் நல்லா இருக்குதா?
ஆ, பேட்னா நல்லா.
ஆ நல்லா இருக்கு.
சரி ஓகே. சரி சரி, அம்மாலாம் எங்கே?
அம்மாவெல்லாம் அங்கே இருக்காங்க.
அம்மா அங்கே இருக்கிறாங்க.
சரி, எதாவது சாப்பிட்றீங்களா?
ம்.
ஆ, நீங்களே சொல்லுங்க.
என்ன சாப்பிட்றீங்க? நீ தான் சொல்ல, உனக்கு என்ன வேணுமோ?
சரி, தோசை
ஆ,
தோசை.
தோசை சாப்பிட்றோண்ணே.
இன்னும் சாப்பிட்றீங்களா?
ஆ, போகலாண்ணே.
சரி போகலாமா? இங்கே பால் இருக்குமா? இங்கே
ஆ,
ஆ
பால் இங்கே இருக்குமா?
இருக்குண்ணே.
இருக்கும்.
சரி அண்ணா, பால் இங்கே ஏன் இதில் விளாண்டுக்கிறீங்க?
சரி
சரி வாங்க, அப்படியே வாங்க.
ஆ, வாடா.
அம்மா இப்போ ஸ்டம்ப்.
அக்கா என்ன ஜூஸ் வேணும் வாங்கிக்கோ.
எத்தனைப்பா மாசம் எத்தனைப்பா?
ஒன்று அது ஒன்று, இது ஒன்று.
போன பொண்ணா?
அண்ணா, நான் உங்க வீடு நிறைய பார்த்துருக்கேன்.
அப்படியா? தேங்க்யூடா தேங்க்யூடா தேங்க்யூடா. அதான் சாப்பிட்றியா?
வேணாம் வேணாம்.
என்னடா செல்லம், எந்த ஜூஸ்? நீ எது நீ எது?
நான் இதுண்ணே
சரி ஓகே ஓகே. என்ன குசு குசுன்னு பேசினுக்கிறீங்க, என்ன கதை?
கேட்கலாமாடா? கேட்டுடலாம்.
என்னாச்சு?
அண்ணே, நான் நீங்கள் எவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்கீங்க எங்களுக்கு.
ஆ சரி, என்னாச்சு?
எனக்கு ஒரு ஆசை,
ஏதோ பேட் வாங்கி கொடுத்துறேன் ஆசைன்னு சொல்லி கேட்டிங்களே.
அது பேட் வாங்கி தந்தீங்கண்ணே.
ஆ,
எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, சைக்கிள் வாங்கணுண்ணே.
சைக்கிளா?
சைக்கிள் வாங்கணும்.
ம்,
அப்பா கூட வாங்கி தர மாட்டேங்கிறாருண்ணே.
அப்பா கிட்ட கேட்டா
காசு சேர்த்து வச்சு கடன் தீர்க்கிறது சொல்கிறார்.
புரியல புரியல.
கடன் தீர்த்து கடன் அங்கங்கே வாங்கி வச்சிருக்கிறாரு இல்லைண்ணே, அது தீர்க்கிறதுக்கு காசு சேர்த்து வைக்கிறாரு.
சரி,
இப்போ
ஓ கேட்டிங்களா? அப்பாட்ட கேட்டிங்களா?
கேட்டோம். அவங்க அப்பா சொன்னார், இங்கே
ம்
வாங்கி தரேன்னு தான் சொல்கிறாரு, தர மாட்டேங்கிறாரு.
வாங்கி தர சொன்னார், வாங்கி தர மாட்டேன். ஏன்னா அவர் காசு வேணும்ல, அதுக்காக வாங்கி தர மாட்டேன்.
ம்,
இதே கடன் நிறைய இருக்குதுங்க,
புரியல.
இதே கடன் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய இருக்குதுண்ணே.
கடன் நிறைய இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி நிறைய ஆயிடுச்சுண்ணே கடன்.
ஆ ஆ ஆ,
அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைக்கிறாரு.
ம், சரி ஓகே பார்ப்போம்.
அதான் வாங்கி தந்தால் வாங்கினா, இல்லைன்னு விட்டுருங்கண்ணே.
இல்லை அண்ணா ட்ரை பண்ணுறேன் சரியா?
ஆ
அண்ணால் முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன், வாங்கி தர முடிஞ்சால் வாங்கி தர போகிறேன், இல்லைனா இல்லை சரியா?
சரிண்ணே.
பார்ப்போம் நம்ம.
ஆ
சரி அண்ணா வரட்டுமா?
பை.
வாங்கண்ணே, பாய்ண்ணே.
பார்த்து போகிறீங்களா?
ஆ,
பாருங்க,
சரி ஓகே வரேன்.
பாய்ண்ணே.
சரி பாய் பாய் பாய். அக்கா என்னக்கா மணி விற்கிறீங்களா?
ஆமாம் சார்.
அக்கா உங்கள் வீட்டான நான் பார்த்தேன், எங்கே எங்கள் ஆளே இல்லாதான். சரி பசங்க எங்கக்கா?
இதோ இங்கே தான் இருப்பாங்க சார்.
இந்த மணி விற்கிறீங்களோ?
ஆமாம் சார், குழந்தைங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை இல்லை.
சரி சரி சரி. ஆ ஆயிடா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கேன்.
சாப்பிட்டீங்களாண்ணா?
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். அக்கா எனக்கு ஒன்றும் இல்லை, பசங்களை நான் கடைக்கு கூப்பிட்டு போய்ட்டு வந்துடுறேன், கூப்பிட்டு போகலாமா?
கூட்டு போகலாம் சார், தாராளமாக.
சரிங்களா? ஸோ போயிட்டு வந்துடலாமா நம்ம?
ஆ, போய்ட்டு வரலாண்ணே.
செருப்பு எங்கடா
செருப்புலாம் தொலைஞ்சிருச்சேண்ணே.
தொலைஞ்சிச்சா? சரி சரிக்கா, நான் கூப்பிட்டு போய்ட்டு வந்துடுறேன்.
சரி சார்.
சரிக்கா வரேன்.
ஆ, பத்திரமா போய்.
வா ஏறுவா.
ஆ
சரிக்கா
ஆஹா பல்தியா அப்பா பிளா எத்தனை கேர.
இறங்கு.
அண்ணா ஸ்லிப்பரு 2 பேரும் கொடுங்கண்ணா. நாய் தூக்கின்னு பேசி சொல்லக்கூடாது அப்புறம்.
ம்.
என்னதுடா
ஆ இல்லை, ரெண்டாயிரத்து வாங்கி வாங்கி தரீங்க.
கை கேட்டாது. ஆ போட்டு பாரு.
பத்தொண்டு.
கரெக்டாக இருக்கா? கரெக்டாக இருக்கா? நல்லா இருக்குதா? வேறு வாங்கிக்கிறியா?
இதே போதும்.
நல்லா இருக்கா? ஓகே தானே காமிங்க.
ஆ இது கரெக்டாக இருக்குது, இது கரெக்டாக இருக்கு.
இந்தா போடு.
ஆ
ஓகேவா? நான் ஓகேவா? எப்படி இது?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குதா? தொலைக்கூடாது இதையுமே.
ஆ சரிங்க.
போலாமா? ஆ
ஆ போலாம். கொஞ்ச நேரம் வெயில வச்சது.
ஆமாண்டா, அப்படிதான்டா.
இங்க எதுக்கு வண்டி நிற்குது?
அதான்டா இங்கே போவாங்கல்ல மேலே.
ஆ அம்மா
Get down, get down.
ஓ
என்னடா எப்படி இது?
சின்ன சைக்கிள், பெரிய சைக்கிள். ம் இதோட கொஞ்சம் பெருசாக இருக்கு, நல்லா இருக்கு,
எப்படி சைக்கிள் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குண்ணே. கரெக்டாக பத்துனே, கரெக்டாக பத்தும்.
புரியல. இது ஓகேவா உனக்கு? கரெக்டாக இருக்குமா?
ஓகேண்ணா, ஓகே.
அவளு
இது
நான் எடுத்து தரேன். இது ரொம்ப ஹைட்டாக இருக்காது?
நான் ஒரு வாட்டி ஓட்டி பார்க்குறேன்.
ஆ ஓட்டி பாரு, ஓட்டி பாரு. பொறுமையா.
நான் ஓட்டுக்கு நான் ஓட்ட வருவேன்.
ஆ ஹைட்டாக இருக்கா உனக்கு?
ஆனால் நிற்கணும்னா கொஞ்சம் சாட்சி தான் நிற்கணும். அதான் கொஞ்சம் நிற்கணும், சாட்சி தான் நிற்கணும்.
ம் ம் ம். அது செட் ஆகாது.
செட்டாக நான் ஓட்டி பார்க்குறேன்.
இது எடுத்து இந்த சைஸ் பாரு, ரொம்ப ஹைட்டாக இருக்குது. ஆ இப்படி வந்துடுங்க, இப்படி வந்துடுங்க. இல்லை அதெல்லாம் ஓட்டணும், அதெல்லாம் ஓடு. ஸ்டாண்டு இல்லை,
கடலை இல்லை,
போடுவாங்கடா.
அது போட்டு தருவாங்க.
அது போட்டு
நீங்க வேன் நிற்கிறீங்க சாப்பிடுங்க.
நான் கொஞ்சம் பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் bro. Thank you, thank you bro, thank you bro. நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ, நன்றி நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. ஓகே சரி ப்ரோ, பார்ப்போம் ப்ரோ. ஓகே ப்ரோ. இது ஓகே இல்லைடா உனக்கு? ஓகே தானே உனக்கு?
இல்லை வேறு சைக்கிள் பார்க்கலாமா?
இது போதும். இதே ஓகே தான்.
ஓகேவா? நீ ஹாப்பியா?
ஹாப்பி.
ரொம்ப ஹாப்பினே. நீங்கள் ஹாப்பிங்களா?
நான் ஹாப்பியாக இருக்குது என்னடா, நீ தான் சைக்கிள் வாங்கி ஓட போகிற, நீ தான் ஹாப்பியாக இருக்கணும்.
நீங்கள் வாங்கி தர போறீங்க, நீங்கள் தானே வாங்கி.
எனக்கு சந்தோஷம் தான், நீங்கள் வந்து சைக்கிள் ஓட்டினா சந்தோஷம்தான்.
ஹாப்பியாக தான் இருக்குண்ணே.
இது கொஞ்சம் இடுக்கல இருக்குதுண்ணே ஓட்ட.
புரியல.
இது கொஞ்சம் இடுக்கல இருக்குது.
இருக்கலா இருக்குது ஓட்டுறதுக்கு, வெளியே போனால் பக்கா ஓட்டலாம்.
ஆ ஓட்டு.
சரி அப்போ இது ஓகே சொல்லிடலாமா?
ஓகேண்ணா.
என்னடா ஹாப்பியா?
ஆ ஹாப்பிண்ணா.
ஹாப்பினே.
ஓகேவா?
என் அப்பா வாங்கி கொடுக்குற சைக்கிள் நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஐயோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அண்ணன்ற முறையில் நான் வாங்கி தரேன், புரியுதா?
அண்ணே,
அண்ணன்ற முறையில் வாங்கி தான் கொடுக்குறாங்க.
வாழ்க்கை மறக்க மாட்டேன்னு இந்த உதவி.
ஐயோ உதவிக்கோசம் இல்லை தம்பி, நீ நல்லபடியாக படிக்கணும், அதுதான் முக்கியம். ஓகேவா? மற்றபடி எதுவுமே இல்லை.
படிக்கிறேன் நான்.
நீங்கள் ஹாப்பி இல்லை?
ஹாப்பினே,
ரொம்ப ஹாப்பியா இல்லை கொஞ்சம் தான் ஹாப்பியா?
ரொம்ப ஹாப்பிண்ணே.
ரொம்ப ஹாப்பி.
சரி ஓகே, பார்த்துக்கலாம். சைக்கிள் வரட்டும் சரியா? அண்ணே கொஞ்சம் ஓரம் போங்க. நிப்பாட்டு நிப்பாட்டு. இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. என்னாச்சு?
ஜாலியாக இருக்குங்க.
ஜாலியாக இருக்குதா?
பின்னணி சூப்பர் ஆயிடுச்சு.
நிப்பாட்டு. பொறுமை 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 பொறுமை. ஓகேவா?
இது கொஞ்சம் எனக்கு கால் வெட்டலாம்,
புரியல.
அன்னைக்கு கால் எட்டு
கொஞ்சம் கால் வெட்டுது. நான் வெட்டுது கொஞ்சம் கொஞ்சம். நான் செம்ம நிற்குது.
செம்மையாக பிடிக்குதான் பிரேக்.
அப்படியா? சரி ஓகே,
Thank you. நீ கை தெரியாம கைலாசிட்டாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. ஓரமா ஓரமா ஓரமா. சரி ஓகே, உங்களுக்கு ஹாப்பி இல்லை? ரெண்டு
ஹாப்பினே,
ரொம்ப ஹாப்பினே.
பேருக்கும் சந்தோஷம் இல்லை?
சந்தோஷனே.
பர்ஃபெக்டாக இருக்குதா இல்லை
ம் கரெக்டாக இருக்குண்ணே.
நான் பேச இருக்குதுண்ணே.
வேறு சைக்கிள் எடுத்துக்கலாமா?
ஆ, இதே போதும்.
ஆ வேற பார்த்து
இதே போதுமா? சரி போகலாமா?
போலாண்ணே.
சரி வா போகலாம்.
கீழே தள்ளிட்டு வாடா.
இந்தா இங்கே நில்லு நில்லு. கிரிக்கெட் பால் நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்கல. இந்த பால் கிரிக்கெட் பால், கிரிக்கெட் விளாடுறது.
ஆ மறந்துச்சு போச்சு.
ஓகேவா? நான் மறந்துட்டேன். ஏய் பாக்கெட்டில் இருக்கிற, பாக்கெட்டில் இருக்கிற, கையில் வச்சுக்கோ. சரி போகலாமா? சரி காம நான் எடுத்துகிட்டு வரேன்.
நான் எத்தனை வரேன்.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
அவ்வளோதான், ஜாலியாக சைக்கிள். சரி வெயிட் பண்ண வெயிட் பண்ண. ஆ போ. ஹாப்பியா?
ஹாப்பி.